மஞ்சாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா அரசு பள்ளி மாணவ மாணவியருடன் ஆண்டு விழாவில் ஆசிரியர்கள் சேர்ந்து நடனமாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மஞ்சாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் திருவள்ளூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மோகனா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து பூண்டி வட்டார கல்வி அலுவலர் பூவராகமூர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி, நாடக சொற்பொழிவு உள்ளிட்ட மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தனியார் தொண்டு நிறுவனம் தலைவர் சீனிவாசன் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பள்ளி மாணவ மாணவியருடன் ஆசிரியர்கள் சேர்ந்து மேடையில் நடனமாடி மாணவ மாணவியர்கள் பெற்றோர்களை மகிழ்வித்தனர். மேலும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் மஞ்சாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சி பள்ளி மேலாண்மை குழு இணைந்து சிறப்பாக நடத்தி ஆண்டு விழாவை பிரம்மாண்டமாக கொண்டாடி மாணவர்களுடன் ஆசிரியர்கள் மகிழ்ந்து கொண்டாடினார்கள்.
பள்ளிக்கூடம் வாப்பா அடி ஆ இ சொல்லு. அரசு பள்ளி ஹைடெக்கு நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு. எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
வந்ததும் நமக்கு காம்பவுண்ட் வால் கட்டி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா உடனடியாக பொறுப்பு தலைமை ஆசிரியர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், நாங்க எல்லாம் உங்களுக்காக ஒர்க் பண்றதுக்கு இருக்கோம். ஸோ எதுனாலும் எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க அதை வந்து சரி பண்ணிடுவோம். இந்த வாக்குறுதி இந்த இடத்துல.
டிஆர்டிஏக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எஸ்எம்சி எஸ்எம்சி தாங்க முக்கியம். சூப்பர் மெயின்டெனன்ஸ்
வந்திருப்பவர்களுக்கு மரியாதை செய்யப்படும்.
ஆசிரியருக்கு அயல்மொழி கற்றுவித்த அந்த
பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு
இந்த பள்ளி.
தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே.
மயமாதலுக்கு எந்த விதத்துல ஆறாம் வகுப்பு பூஜா.